எனது பேர் அன்னலிங்க சண்முகலிங்கம். வட்டுவாகலில் பூர்வீகமாக வளர்ந்து வருகின்றேன். எனது பாடல் வந்து வட்டுவாகல் சப்தகன்னிமார் ஆலயத்துக்கு பன்னிரெண்டு பாடல்களும் எழுதி வெளியீடு செய்திருக்கிறேன்.
iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். கவிஞர்கள், கலைஞர்கள், படைப்பாளர்கள், எழுத்தாளர்கள், ஆளுமையாளர்கள் என அத்தனை பேரையும் உலகுக்கு அறிமுகப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வில் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இன்று அன்னலிங்கம் சண்முகலிங்கம் என்கிற முல்லைத்தீவைச் சேர்ந்த ஒரு சமூக சேவையாளரை, அது மட்டுமல்லாது பல்துறைகளில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒருவரை உங்களுக்காக சில நிமிடங்கள் உரையாட உள்ளோம். அவருடைய அவரை பற்றிய அறிமுகத்தை அவரிடமிருந்தே கேட்போம். வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனது பேர் அன்னலிங்க சண்முகலிங்கம். வட்டுவாகலில் பூர்வீகமாக வளர்ந்து வருகின்றேன். எனது சேவைகள் சமூகங்களுக்கும் மாவட்டங்களுக்கும் அந்நியம் அந்நியமாக அந்த சேவைகளை கலை இலவுகளை சேவையாற்றி கொண்டு வருகிறேன்.
நீங்கள் ஒரு பாடல் ஆசிரியர், அப்படித்தானே?
ஆமாம்.
நீங்கள் எழுதிய பாடல்களை பற்றி கூறுங்கள்.
எனது பாடல் வந்து வட்டுவாகல் சப்தகன்னிமார் ஆலயத்துக்கு பன்னிரெண்டு பாடல்களும் எழுதி வெளியீடு செய்திருக்கிறேன். அதே போன்று மாங்குளம் அம்பகாமம் மம்மில் பிள்ளையாருக்கும் இலங்கையில் புகழ் கொண்ட பாடல்கள் பன்னிரெண்டு பாடல்கள் பேரை எடுத்து அதிலும் ஒரு பாடல் வெளியீடு செய்தேன்.
நீங்கள் கவிஞர், நீங்கள் புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறீர்களா?
நான் வந்து பாடல்கள் எழுதி பாடல்கள் எழுதித்தான் அந்த வெளியீடுகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
தனியாக கவிதை புத்தகங்கள் என்று இதுவரை நீங்கள் வெளியீடு செய்யவில்லை.
க கவிதை புத்தகங்கள் எல்லாம் மற்ற ஆட்களுக்கு நான் ஒத்துழைப்புகளை கொடுத்து அந்த நல்லாசிகளை தோற்றி கொடுத்து கொண்டிருக்கேன்.
ஆ வளம் மற்றவர்களை வளர்த்து விடுகிற பணியை நீங்கள் மிக மும்முரமாக ஈடுபட்டு நல்லது.
வளர்த்து
இதை இவற்றை பார்க்கிற போது உண்மையில் நீங்கள் சமூகத்தோடு ஒன்றித்து இந்த சமூக முன்னேற்றத்திற்கான ஒரு மிகச்சிறந்த ஆளாக உங்களை சமூகத்தோடு ஒன்றித்து செல்கிறீர்கள் என்பது உங்களுக்கான இந்த விருதுகளை பார்க்கிற போது தெரிகிறது. நீங்கள் வேறு துறைகளில் வேறு வேறு என்ன பணிகளை செய்கிறீர்கள் உங்களுடைய கிராமத்தில் அல்லது அயல் கிராமங்களில்? அப்படி நீங்கள் என்ன பணிகள், வேறு வகையான படைப்பிலக்கியம் சார்ந்த வேறு என்ன பணிகளை செய்யணும்?
நிச்சயமாக நீங்கள் கேட்பதற்கு நாங்களும் அது பதிலளிக்கக்கூடியதாக இருக்கிறேன். பிரதேசங்கள் மட்டங்களில் சில சில பாடசாலைகள், சில சில முன்பள்ளிகள், சில சில மாற்றுத்திறனாளிகள், சில தாய் தந்தைகள் இல்லாதவர்களுக்கு அப்படியான ஒரு இலகுவான பரந்துபட்ட ரீதியில் மாவட்ட ரீதியாக நான் அந்த பேரும் புகழும் இல்லாமலுக்கு என்னையும் எனக்குள்ளே வச்சு கொண்டு என்னால் முடிஞ்ச அளவு சப்போர்ட்டுகளை கொடுத்து அந்தந்த இடத்துல மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம், மாவட்ட நிறுவனங்களுடைய இணைந்து அதே நேரத்தில் ஒரு இயக்குனராகவும் தமிழ் மலர் பேரவை இயக்குனராகவும் இயங்கி அந்த வகையிலும் கச்சேரியிலும் மாவட்ட செயலகங்களையும் நான் உள்ளடக்கி அவிர் அரசாங்க அதிபர் பிரதேச செயலாளர்களோடையும் நான் ஈடுபட்டு கொண்டு வருகிறேன்.
நீங்கள் இந்த அரச நிறுவனங்களோடு இணை சேர்ந்து இயங்குகிற போது சமூகங்களுக்கு இடையில் அல்லது கிராமங்களுக்கு இடையில் என்ன தேவையாக இருக்குது, அல்லது நீங்கள் எதை நிச்சயமாக தற்போது எந்த மாற்றத்தை சமூகங்களில் அல்லது கிராமங்களில் முன்னெடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறீர்கள்?
சமூகங்களுக்கு இப்போ பாதிக்கப்பட்ட வகையில் அன்னண்டாடு அந்த வாழ்வாதாரங்கள் இல்லாத குடும்பங்களை அவர்களுக்கு இன இலகுவாக இனங்கண்டு என்னால் முடிந்தளவு என்னிடையே செய்து கொண்டு பிறரிடம் நிறுவனங்களிடம் நான் அதை பெற்றுக்கொண்டு அந்த மூலங்களும் நான் அந்த மக்களுக்கு சேவையாற்றி வருகிறேன்.
இன்றைய இளைஞர்களோடு நீங்கள் இப்படியான பரந்துபட்டு செயற்படுவதனால் இன்றைய இளைஞர்கள் அன்றைய இளைஞர்கள் அப்படியான ஒரு பாகுபாடு நீங்கள் பார்க்கிற வகையில் ஒரு விளையாட்டு வீரனாக ஒரு கலைத்துறை இயங்குகிறவராக நீங்கள் இளைஞர் இன்றைய இளைய சமுதாயம் அன்றைய இளைய சமுதாயமாக நீங்கள் பார்க்கிற பார்வை எப்படி இருக்குது?
நிச்சயம் நாங்கள் அதை சொல்லுவது தேவையில்லை. எங்களது பிரதேசமாக இருந்தாலும் சரி, மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, இல்லை மாவட்ட அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து எங்களை நாங்கள் செய்கிறத அதை நேசித்து நல்லதாக செய்து நல்லதாக மக்களோட அணுகி கொள்ளணுன்ற வகையில் அவர்களின் ஒவ்வொரு கோரிக்கைகள் அப்படி எங்களுக்கு முன்வைக்கும் போது சில அது இப்போ மாவட்ட ரீதியாக முன்பள்ளி அனைத்து முன்பள்ளிகளுக்கும் நான் அந்த ஆசிரியர்களுக்கும் அந்த இதுகளையும் கௌரவங்களையும் அவர்களுக்கான சான்றிதழையும் அரசாங்க அதிகாரிகளும் பெற்று அதுகளையும் வழங்கி அந்த சேவைகளை ஆற்றி வருகிறேன். அதே நேரத்தில் எங்களுடைய விளையாட்டு கழகங்களாக இருந்தால் எந்த விளையாட்டு கழகமாக இருந்தாலும் எங்களுக்குன்ற ஒரு மதிப்புகளை மதிப்பீடு செய்து அந்த இடத்துல அவர்கள் எங்களை அந்நியமாக நல்லதாக பார்க்கிறார்.
தற்போது நாங்கள் இளைஞர்களுக்கு காட்ட வழிகாட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அது என்ன தேவையாக இருக்கிறது? அவர்களுக்கு நாங்கள் இன்றைய இளைஞர்கள் தான் நாளைய தலைவர்கள், எங்களுடைய நாட்டை ஆளப்போகிறவர்கள் அல்லது எங்களை எங்களுடைய சந்ததிகளை முன்னெடுத்து செல்ல இன்றைய இளைஞர்களாக இருக்கிறவர்கள் தான் தலைவராக போகிறார்.
நிச்சயம்
அவர்களுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்? அவர்கள் அவர்களுக்கு நீங்கள் வழிகாட்ட வேண்டும் என்று கூறுகின்ற விடயம் என்ன?
நிச்சயமாக நீங்கள் அந்த இதை கேட்கிற வழியால் அந்த இளைஞர்களை எங்கட முல்லைத்தீவு மாவட்டத்தில் பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட ரீதியாகத்தான் அந்த உதயவாந்தாட்ட ஃபுட்பால்கள் எல்லாம் பாடசாலை கல்விகளால் போய்த்தான் அவர்கள் அந்த பயிற்சிகளில் ஈடுபட்டு விளையாட்டுகளை பெற்றுக்கொண்டு வருகிறார். அதே நேரத்தில் பாடசாலைகள் ஊடாக சிறு வயசில் பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்குது, பிரதேசம் மாவட்டம் கோட்டங்களாக அந்த விளையாட்டு போட்டி டூர்னமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அதை வெளி உலகுக்கு கொண்டு போகணும். மாவட்ட லீக்குனோடாக நான் அனுமதிகளை பெற்று அவர்களோட பதினாறு வயசுல இருந்து பதினெட்டு வயசு மட்டும் பூர்த்தியாகி மாபெரும் உதயபாந்தாட்ட டூர்னமெண்ட் எல்லாம் நான் அதை வலிசி மத்தி நான் நடத்தி வருகிறேன்.
இது இலங்கை நாடு பூராகவும் உள்ள எல்லா இடங்களும் இப்படி நடக்கிறதா? இளைஞர்களை இப்படி விளையாட்டுகளில் ஈடுபடுத்துறது, அந்த விளையாட்டு வந்து உண்மையில் ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பது மட்டுமல்ல, பிள்ளைகள் தவறான வழியில் செல்வதை தடுக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது விளையாட்டு.
ஆமாம்,
பிள்ளைகள் விளையாட்டு என்கிற ஒரு பக்கத்திற்குள் அவர்களை நாங்கள் முன்னிறுத்துகிற போது அல்லது இலக்கியம் என்கிற ஒரு துறைக்குள் நாங்கள் அவர்களை விடுகிற போது அவர்கள் தேவையற்ற விதங்களில் சிந்திக்க மாட்டார்கள். நல்ல வழியில் அவர்களை வழிநடத்துகிற ஒரு மிக முக்கியமான பங்கு இரண்டுக்குமே இருக்கிறது.
உண்மை.
அப்படி இருக்கும்போது இந்த விளையாட்டு மூலமாக பிள்ளைகளை வளர்க்கிற அந்த பாங்கு வந்து எல்லா கிராமங்களிலும் முன்னெடுக்கப்படுகிறதா?
ஆமாம்.
நீங்கள் ஒரு இலங்கை பரந்துபட்ட அளவில் செயற்படுகிற ஒருவர் என்பதால் எல்லா கிராம கிராமங்களிலும் இந்த இளைஞர் யுவதிகளை விளையாட்டுக்குள் உள்வாங்குகிற தன்மை, அந்த மனோபாவம் மக்களிடம் இருக்கிறதா, பெற்றோர்களிடம் இருக்கிறதா?
ஆ ஆ ஆ ஆ நிச்சயம். விளையாட்டுன்ற ரீதியில் முதன்மையானது கல்வி, செல்வம், வீரம், விளையாட்டு. ஆகவே விளையாட்டை பொறுத்தளவில் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட டைமுகளுக்கு புரியா இருக்கிற நேரங்களுக்கு தான் அவர்களை நாங்கள் ஈடுபடுத்தி கொண்டு அந்த விளையாட்டும் வந்து இலங்கையில் வந்து இன்றைக்கு வெளி உலகத்தில் தேசிய மட்டங்கள் எல்லாம் போக வேண்டியதுன்னு சொன்னால் இந்த முல்லை மண்ணை நாங்கள் காக்கணுமா இருந்தால், அந்த வீரத்தை கொண்டு வரணுமா இருந்தால் அந்த விளையாட்டு திறன்களை கொடுத்து அவர்கள் வெற்றி பெற்று வருகிறார்.
நிச்சயமா.
அந்த வகையில் நிச்சயமாக நடந்து கொண்டு
நீங்கள் வேறு கிராமங்களுக்கு, நீங்கள் உங்களுடைய கிராமங்களில் இதை முன்னிறுத்தி செய்கின்றீர்கள் அல்லது நான் நீங்கள் ஒரு முன்னோடியாக செய்கிறீர்கள், மற்ற கிராமத்தவர்களுக்கு நீங்கள் என்ன இந்த விளையாட்டின் மூலமாக நீங்கள் முன்னெடுத்திருக்கிற வெற்றிகளை அவர்களும் பெற வேண்டும் அல்லது அந்த மா இளைஞர்களை அந்த வழியில் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக நீங்கள் கூறுகிற ஒரு அறிவுரையாக என்ன கூறுவீர்கள்?
ஆ ஓ ஏற்றுக்கொள்கிறோம். வேறு பிரதேசங்களுக்கு வந்து சில சில கல்விகளுக்காக இருக்கலாம், இல்லை முன்பள்ளிகளுக்காக இருக்கலாம், இல்லை மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் இருக்கலாம், இல்லை வாழ்வாதாரங்களாக இருக்கலாம், இல்லாட்டி வேறு இடங்களில் வைக்கிற விளையாட்டு போட்டிகளுக்கு எங்களுக்கு அழைப்புகளை தந்து நாங்களும் அதில் பெற்று எங்களால் முடிஞ்சளவு நாங்களும் பெற்று அவர்களுக்கான ஒரு ஒது ஒதுக்கீடுகளை கொடுத்து அந்த இடத்துல நாங்களும் வந்து இருந்து அந்த இடத்துல நாங்கள் ஒரு அவர்களுடைய திறனான விளையாட்டை ஆதரிச்சு கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமாக இப்படி ஒரு பரந்துபட்ட அளவில் செயற்படுவது என்று அதுவும் இன்றைய அவசரமான காலத்தில் வந்து இது சாதாரணமான ஒரு விடயம் இல்லை. இதற்கு உங்களுடைய குடும்பம் எந்த வகையில் பங்களிப்பு செய்கிறது? அவர்கள் குடும்பம் வந்து நிச்சயமாக உங்களுடைய வயதில் இருக்கிற ஒருவர் தன்னுடைய முழு நேரத்தையும் சமூக சேவைக்காக மற்ற தன்னுடைய சுற்றியுள்ள சூழல்களின் முன்னேற்றத்துக்காக பாய்ப்பது என்று சாதாரண விடயம் அல்ல.
ஆமாம்.
அப்படி இருக்கிற போது உங்களுடைய குடும்பத்தின் உறுதுணை எவ்வாறாக இருக்கிறது என்பதை
குடும்பத்தின் ஒரு துணை என்னென்று சொன்னால் முதன்மையானது குடும்பம், பிள்ளை, குட்டி, மனைவி. அதையும் நான் ஒரு பக்கம் நான் பார்த்து அதுக்குரிய இதுகளை நான் நியமித்து எல்லா ஈடுபாடுகளெல்லாம் முடித்து கொண்டு தான் நான் வெளியில் ஒவ்வொரு திட்டங்களுக்கு போக கூட மனைவியாக இருந்தாலும் இல்லை பிள்ளை குட்டிகளாக இருக்கலாம், அதுக்கு ஒத்துழைப்புகள் நேசகரமாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
நல்லது, மகிழ்ச்சி. உண்மையில் உங்களுடைய குடும்பத்துக்கு இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறோம். என்றால் ஒரு பொருளீட்டுகிற அல்லது பணத்தை நோக்கி ஓடுகிற இந்த காலத்தில் சமூக சேவைக்காகவும் உங்களுடைய நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வதற்கு அவர்கள் தருகிற அந்த அனுமதி என்பது மிக மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயம்தான்.
ம்.
அப்படி இருக்க உங்களுடைய மன நிறைவு என்பது இப்படியான சமூகத்துக்கான சேவையில் உங்களுடைய மனதளவில் நீங்கள் எவ்வாறான நிறைவை உணர்கிறீர்கள்?
இந்த மனநிறைவு என்னன்னு சொன்னால், என்கிற ஆரம்ப காலத்திலே இருந்து கல்வி பெற்ற காலங்களில் இருந்து வேறு வேறு ஜெனரேஷனுக்கு எங்களுக்கு செய்து வரணும். அந்த ஒரு ஜெனரேஷன் எங்களுக்கு இறைவனுண்ட சக்தி, இறைவனுண்ட அருள்களோட இப்படியான பூணிப்பான இடங்களுக்கு இப்போ இப்படியான சேவைகள் செய்யணும் என்று எங்களுக்கு ஒரு ஆர்வமும் ஆற்றலும் எங்களுக்கு வெளிப்பட்டு கொண்டு வருது. அது என்னால் நான் நினைக்கும் போது அது நடக்கிற விஷயம் இல்லை. அது இறைவன் தான் எங்களுக்கு இன்னென்ன மாதிரி இன்னென்ன மாதிரி போகணும், இப்படி இப்படி எல்லாம் செய்யணுமோ ஆண்டவன் எங்களை பழி சுமத்தி கொண்டிருக்கு. அந்த வகையில் நான் அந்த இதுகளை என்னால் முடிஞ்ச அளவு ஏதோ ஒரு பக்கங்களில் தொடர்புகளை ஏற்படுத்தி அதுக்கேற்ற வகையில் நான் ஈடுபட்டு செய்து கொண்டிருக்கேன்.
நல்ல, உண்மையில் நல்ல விடயம். அப்ப இதுக்கு அந்த ஒரு சமூக சேவைக்காக நீங்கள் உங்களை ஒப்படைத்திருக்கிறீர்கள்.
ஆமாம்.
அந்த வகை நீங்கள் சமூகத்திற்கு என்ன கருத்தை சொல்ல விரும்புகிறீர்கள்? இவ்வ இது ஒரு மன நிறைவை தருகிறதுன்னு சொல்கிறீர்கள்.
ஆ.
மற்றவர் உண்மை தனக்காக வாழ்வதை விட மற்றவர்களுக்காக வாழ்கிறவர்கள் தான் காலத்தால் மறக்கப்படாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மற்றவர்களுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
மற்றவர்களுக்கு கூறுவது என்னவென்றால், நான் எப்படி நல்லதுகளை நான் செய்வதாக இருந்தால் எனது மனைவி, புள்ள குட்டிகள், குடும்பங்கள் இன்னும் ஆரோக்கியமாகும். அதே போல் என்ன நான் நல்லதுகளை செய்து செய்து கொண்டு போய்க்க என்ன பிரதேசம் மாவட்டங்கள் எல்லாம் ஒரு நல்ல மறு ஒரு மனுஷராக ஒரு தோற்றுவிச்சு இவர் நல்ல ஒரு இதுகளை வெளிப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறார் என்று அவர்கள் எங்களை ஆதரித்து கொண்டிருக்கணும்.
உண்மை ஒரு நட்பிரஜையாக வாழ்கிற அந்த ஒரு நல்ல ஒரு விடயத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம்.
உண்மையில் ஐவின்ஸ் உறவுகளுக்கு நாங்கள் சொல்லக்கூடியதும் ஒன்றுதான், எங்களுக்காக வாழ்கிறது என்பது தனிப்பட்ட வாழ்க்கை, மற்றவர்களுக்காக வாழ்கிற போது அந்த வாழ்க்கை அர்த்தப்படுகிறது, பரிமளிக்கிறது. ஒவ்வொருவரும் உண்மையில் சமூக ஒரு மாற்றம் என்பது ஒவ்வொருவருடைய மனங்களிலிருந்து உருவாக வேண்டும். இன்று நாங்கள் சமூகத்தை மாற்றுவதற்காக அதிகமாக ஓட வேண்டிய ஒரு காலகட்டத்திலும் இருக்கிறோம். அந்த வகையில் ஒவ்வொருவரும் சமூகத்தை மாற்றுகிற இந்த நல்ல பணியில் இணைந்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு உண்மையில் உங்களுடைய இந்த நேரத்தை எங்களுக்காக தந்ததுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பார்த்து கொண்டு
உங்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.
iVins உறவுகளுக்கு நன்றி.
ஓகே, வாழ்த்துக்கள்.